Ranipet மாவட்டம் சோளிங்கர் தனியார் பள்ளி சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் பேரணி நிகழ்ச்சி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, வட்டாட்சியர் ராஜலட்சுமி, காவல் ஆய்வாளர் பாரதி, வட்டார மருத்துவர் அலுவலர் கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளும் மாணவர்கள், இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். போதைப் பழக்கத்தால் வாழ்க்கையே வீணாகி போகிறது. மாணவர்களாகிய நீங்கள் போதைப் பொருட்களால் ஏற்படும் விளைவுகளை உங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து நகராட்சி தலைவர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் இருந்து காந்தி ரோடு, அண்ணா சிலை, பேருந்து நிலையம், கருமாரியம்மன் கோவில் வழியாக பானாவரம் கூட்டு சாலையில் பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியின் போது போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, போதைப் பொருட்களை ஒழிக்க அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என விழிப்புணர்வு வாசகங்கள் பொருந்திய பதாகைகளை ஏந்தி மாணவர்கள் கோஷங்கள் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதில் நகராட்சி கவுன்சிலர் அசோகன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க சார். நீங்கள் ஏன்டா
போதையை ஒழிப்போம். மாற்றாதே மாற்றாதே, போதையில் மோதி பாதையை மாற்றாதே. ஒழிப்போம் ஒழிப்போம், வேண்டாம் வேண்டாம், போதைப் பொருட்கள் வேண்டாம்.
போதை பேதையை மனித மாண்பை காப்போம்.
சொல்லிக் கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், போதைப் பொருட்கள் வேண்டாம். சத்தமா சொல்லலாமே, சொல்லுங்களா?
வேண்டாம் வேண்டாம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.